الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا. قال نبينا محمد صلى الله عليه وسلم: السمع والطاعة حق ما لم يؤمر بمعصية الله، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவரது குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரித்தான சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வின் பேரருள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றிவிட்டு ஷரியத் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வின் இல்லத்தில் மீண்டும் ஒரு முறை சேரக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, நமக்கு இருக்கக்கூடிய கடமைகளில் சிலவற்றை பற்றி நாம் இந்த வார ஜுமாவிலே தெரிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பேராயுதம் வாக்கு செலுத்துவது. நம்மை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நாமே தேர்ந்தெடுக்கும் முறை பிரகாரம் ஜனநாயக கடமையான வாக்களித்தலை நிறைவேற்றியதற்கு பின் அத்தோடு நமது கடமை முடிந்து விடவில்லை. மேலும் சில கடமைகளை ஷரியத் நமக்கு சொல்லுகிறது. அவை என்ன என்பதை இந்த வாரம் நாம் விரிவாக தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் செலுத்துகின்ற ஒவ்வொரு வாக்கும் அது நமது வாழ்வை நிர்ணயிக்கக்கூடியது மட்டுமல்ல, நம்மோடு சிந்தனையில் ஒத்திருக்கக்கூடிய சமய நல்லிணக்கத்தை பேணி வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஆயுதமாகும். எனவே நமது குடும்பத்தில் அனைவரும் வாக்கு செலுத்திவிட்டோமா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, வாக்களிப்பதற்கும் அல்லாஹ் கூலி தருகிறான். மை யஷ்ஃபா ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுன் லஹு நஸீபு மின்ஹா. யார் அழகிய முறையில் பரிந்துரை செய்வாரோ, ஒரு நல்லவருக்கு ஆதரவு தருவாரோ, அவருக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்று நன்மையை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுகிறான். எனவே நாம் வாக்களித்ததை வெறும் கடமையாக மட்டும் நினைத்து விடாமல் அதில் அல்லாஹ்வின் கூலியையும் எதிர்பார்ப்பது நமது பண்புகளில் ஒன்றாக இருக்க வேண்டும். அடுத்து, வாக்களித்ததோடு நமது கடமை முடிந்து விட்டது என்றிருந்து விடாமல் இதற்கு பிறகு நம்மிடம் வரவேண்டிய பண்புகளில் நான்கை ஷரீஅத் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு முஃமின் வாக்களித்ததற்கு பிறகு அவனிடம் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய நான்கு பண்புகள். முதலாவது, அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைத்து விட வேண்டும். நம்மால் இயன்ற அளவிற்கு நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கு தேவையான வேலைகளை செய்தோம், இறுதியில் வாக்களித்திருக்கிறோம். இதன் மூலம் மக்களை அரவணைத்து செல்லுகிற ஆட்சியாளர்கள் வர வேண்டும் என்கிற விஷயத்தில் அல்லாஹ்விடம் நாம் பொறுப்பு சாட்டிவிட வேண்டும். இதை திருக்குர்ஆனின் பல இடங்களில் அல்லாஹ் முஃமின்களுக்குரிய மிக முக்கியமான தன்மையாக கூறுகிறார். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், அல்லாஹ்வின் மீதே முஃமின்கள் பொறுப்பு சாட்டட்டும். இதே அர்த்தம் கொண்டு பல இடங்களில் அல்லாஹ் தஆலா பொறுப்பு சாட்டுதலை குறித்து திருக்குர்ஆனிலே பேசுகிறார். இன்னமும் சற்று குர்ஆனை ஆராய்ந்து பார்த்தால் நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா இதை போதித்திருக்கிறார். நபிமார்களும் நான் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுகிறேன் என்கிற வாசகத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்பதை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறார். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொடங்கி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை நான் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டுகிறேன் என்கிற வார்த்தையை தெளிவாக உபயோகித்திருக்கிறார்கள். ஒரு முஃமின் தனது எல்லா காரியங்களிலேயும் அல்லாஹ்வை தான் பொறுப்பு சாட்டுவார். இது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு பண்பு. ஆனால் வார்த்தைகளில் இதை வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்படுகிறார். நபிமார்கள் அதை செய்தார்கள். அவர்கள் செய்தார்கள் என்பதை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்யவும் செய்கிறார்.
ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வாசகம், ஃபஅலல்லாஹி தவக்கல்து ஃபஅஜ்மிஉ அம்ரக்கும் வ ஷுரகாஅக்கும். நூஹ் நபியை மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்து அழித்துவிட துடித்த போது அவர்கள் சொன்ன வாசகம், நான் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுகிறேன், என்னை வெறுக்கிற நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் ஒருங்கிணைந்து எனக்கு எதிராக வேண்டுமானால் நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் எனக்கு பொறுப்பாளன் என்கிற வாசகத்தை சொன்னார்கள். நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வாசகம், இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்பக்கும் ரப்பி வ ரப்பிக்கும், எனது இரட்சகனான உங்களையும் படைத்த இரட்சகனான அல்லாஹ்விடத்திலே நான் பொறுப்பு சாட்டுகிறேன் என்று சொன்னார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சொன்னார்கள் இதே வாசகத்தை, அல்லாஹ்விடத்திலேயே நாங்கள் பொறுப்பை ஒப்படைக்கிறோம், அவனின்பாலே நாங்கள் மீண்டு செல்வோம் என்று சொன்னார்கள். நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இதே வாசகத்தை சொல்லியிருக்கிறார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இதே வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். யா கௌமி இன் குன்தும் ஆமன்தும் பில்லாஹி ஃபஅலைஹி தவக்கலு, என்னுடைய அருமை கூட்டத்தாரே, நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் அவன் மீதே பொறுப்பு சாட்டுங்கள் என்கிற வாசகத்தை சொல்லியிருக்கிறார்கள். இப்படியாக நபிமார்களுடைய எல்லோருடைய வரலாற்றிலேயுமே இந்த வாசகம் இடம்பெறுகிறது. அல்லாஹ் அதை பிரியப்படுகிறான். எந்த அளவிற்கு என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசுகிற வகையில் நீங்கள் அல்லாஹ்வின் மீதே பொறுப்பு சாட்டுங்கள் என்கிற வாசகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 9 தடவை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலேயே சொல்லுகிறார். ஃபதவக்கல் அலல்லாஹ் ஃபஅபுதுஹு வதவக்கல் அலை. தவக்கல் என்கிற வாசகத்தை நேரடியாக உபதேசிக்கிற வகையில், உத்தரவு போடுகிற வகையில் அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என் மீது நீங்கள் பொறுப்பு சாட்டுங்கள் என்ற வாசகத்தை சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தில் முஃமின்களுக்கு இதை ஒரு நிபந்தனையாகவே அல்லாஹ் சொல்கிறார். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மை முஃமின்களாக விசுவாசிகளாக இருந்தால் ஃபஅலைஹி தவக்கலு, அவன் மீதே நீங்கள் பொறுப்பு சாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பிற்குரியவர்களே, இன்னும் பல இடங்களில் திருக்குர்ஆனில் முஃமின்களுடைய பண்புகளை குறித்து அல்லாஹ் பேசுகிற இடங்களில் எல்லாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுபவர்களாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் சேர்க்கிறான். எனவே அல்லாஹ்வின் மீது நமது காரியங்களை பொறுப்பு சாட்டுதல் என்பது மிக முக்கியமாக நமக்கு இருக்க வேண்டிய பண்பு. குறிப்பாக இந்த தேர்தல் முடிவுகள் விஷயத்தில் நம்மாலான முயற்சிகள் எல்லாம் செய்தோம். அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தோம். இறுதியில் நாம் நமது வாக்கை செலுத்தி வந்திருக்கிறோம். முடிவை அல்லாஹ்விடத்திலே நாம் ஒப்படைத்து விட வேண்டும். இதில் மட்டுமல்ல, நமது எல்லா தீன் துனியா காரியங்களிலேயும் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுபவர்களாக நாம் இருப்பதை தான் திருக்குர்ஆனும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்.
பெருமானார் எப்போதுமே கேட்ட துஆக்களில் ஒன்று, அல்லாஹும்ம லா தகில்னா இலா அன்ஃபுசினா தர்ஃபத ஐன், அல்லாஹும்ம லா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா அல்லாஹ், கண் சிமிட்டுகிற நேரம் கூட எங்களை எங்கள் பொறுப்பில் விட்டு விடாதே என்று அந்த துஆவிற்கு அர்த்தம். அல்லாஹ் தான் நமக்கு பொறுப்பாளன். எந்த காரியமானாலும் சரி, மிகச்சிறிய காரியமாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் காரியமாக இருந்தாலும் சரி, நமக்கு அல்லாஹ்வே பொறுப்பாளன் என்பதை உணர்ந்து அதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆவாகவே கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். கண் சிமிட்டும் நேரம் கூட என்கிற வாசகத்தை பெருமானார் உபயோகிப்பதிலிருந்து நமக்கு தெரிவது என்னவென்றால், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்கிற பார்வை அணு அளவு நேரம் கூட, ஒரு கண் சிமிட்டுவதற்கு தேவைப்படுகிற ஒரு அரை வினாடி கூட முஃமினுக்கு இல்லை என்றால் அவனுடைய வாழ்க்கைக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது என்று அர்த்தம். எனவே நாம் நம்மில் வளர்த்துக் கொள்ள வேண்டிய முதல் பண்பு அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைத்து விட வேண்டும். இரண்டாவது, யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது அல்லாஹ்வுடைய முடிவுதான் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் இது குறித்து பேசுகிறார். அல்லாஹ்வே ஆட்சியை வழங்குபவன், அல்லாஹ்வே ஆட்சியை பிடுங்குபவன், அல்லாஹ் யாரை நினைக்கிறானோ அவர்களை பொறுப்பில் கொண்டு வருகிறான், அதற்கு அவன் சக்தி பெற்றவன் என்கிற பொருள் கொண்ட வசனங்கள் திருக்குர்ஆனின் நிறைய இடங்களில் இருக்கிறது. இனில் ஹுக்மு இல்லா லில்லா, அதிகாரங்கள் அனைத்தும் அல்லாஹ்விற்கே அன்றி வேறு யாருக்கும் இல்லை என்று திருக்குர்ஆனில் சில இடங்களில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். வேறு ஒரு இடத்தில் நஹ்னு கசம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, மக்களுடைய இந்த துன்யா வாழ்க்கையில் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் நாமே பங்கு பிரித்து கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். நமக்கு வழங்கப்படுகிற ரிசுக்கு மாத்திரம் அல்ல, நம் மீது அதிகாரம் செலுத்துபவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பொறுப்பும் அல்லாஹ்வால் வழங்கப்படுகிறது. அது நல்லவர்களுக்காக இருந்தால் சில காரணங்களுக்காகவும், தீயவர்களுக்காக இருந்தால் சில காரணங்களுக்காகவும் வழங்கப்படுகிறது. எனவேதான் குர்ஆனிலே அல்லாஹ் இதையும் ஒரு பண்பாக வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானாருக்கு சொல்வது போல நமக்கு சொல்லித் தருகிறான். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், லை யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எழுதியதை தவிர, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் நம்மை வந்து அடைந்து விடாது என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்று பெருமானாருக்கு சொல்வது மூலமாக நாமும் அந்த வாசகத்தை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்படுகிறான். எனவே முடிவு எப்படி வந்தாலும் அது அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய முடிவு என்று அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு வர வேண்டும். மூன்றாவது தன்மை, தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்குதல், ஆட்சியாளர்களுக்கு அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்குதல், இது இஸ்லாத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான மூன்றாவது பண்பு. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அத்தீஉல்லாஹ, அல்லாஹ்விற்கு நீங்கள் வழிபட்டு நடங்கள், வ அத்தீஉர் ரசூல், அவனது தூதருக்கும் நீங்கள் வழிபட்டு நடங்கள், வ உலில் அம்ரி மின்கும், நீங்கள் யாரின் பொறுப்பில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கும் வழிபட்டு நடங்கள் என்று அல்லாஹ் பொதுவாக சொல்கிறான். இதற்கு தப்சீர் செய்யக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் பல அர்த்தங்களை இதற்கு விளக்கமாக சொல்லுகிறார்கள். உங்களில் பொறுப்பில் உள்ளவர் என்றால் யார்? மார்க்க விஷயங்களில் உங்களில் பொறுப்பில் உள்ளவர்கள் ஆலிம்கள், முஃப்திகள். மார்க்க காரியங்களில் அவர்கள் சொல்வதை கேட்டு நடங்கள். ஒரு நாடு அதை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகள் என்கிற வகையில் அவர்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். ஒரு குடும்ப உறுப்பினராக இருக்கிற போது குடும்ப தலைவருக்கு கட்டுப்பட வேண்டும். பள்ளிவாசலுக்கு வருகிறோம் என்றால் பள்ளிவாசல் தலைவருக்கு கட்டுப்பட வேண்டும். அல்லது ஏதோ ஒரு கூட்டத்திற்கு ஒன்று சேர்கிறோம் என்றால் அந்த கூட்டத்திற்கு தலைமையாக யாரை போடப்பட்டிருக்கிறதோ அவருக்கு கட்டுப்பட வேண்டும். இதை எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கும் விதமாகத்தான் அல்லாஹ் பொதுவாக உங்களில் யார் பொறுப்பில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வழிபடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இந்த தேசத்தை ஆள்பவர்களாக யார் வந்தாலும் அவர்களுக்கு நாம் வழிபட வேண்டும். எல்லாவற்றிற்கும் வழிபட்டு விட வேண்டுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்க்கதரிசியாக இருந்து நமக்கு இதற்கு வழிகாட்டுகிறார்கள். அஸ்ஸம்உ வத்தாஅத்து ஹக்குன் மாலம் யுமர் பிமாசியத்தில்லா. செவியேற்றலும் வழிபடுதலும் நமது கடமையாகும். எதுவரை? மாலம் யுமர் பிமாசியத்தில்லா, அல்லாவிற்கு மாறு செய்கிற வகையில் ஏவப்படாத வரை. அப்படி யாராவது ஏவிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. சுருக்கமாக சொல்வதானால், இந்த நாட்டின் ஜனநாயகத்தன்மையை, பன்முகத்தன்மையை, மக்களுடைய மத கலாச்சார விஷயங்களில் அரசாங்கம் ஒரு சட்டம் இயற்ற முயற்சிக்குமானால், ஒரு குறிப்பிட்ட சாராரை மட்டம் தட்ட முயற்சிக்குமானால், அவர்களுக்கு எதிராக நாம் சட்ட ரீதியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லக்கூடிய அழகிய வழிமுறை. அந்த நேரங்களில் கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது என்றால் வன்முறையை தூண்டுவது என்பதல்ல, சட்ட ரீதியான முன்னெடுப்புகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். எனவே ஆட்சி அதிகாரத்தில் யார் வந்தாலும் நாம் அது விஷயத்தில் பதட்டப்படவோ பயப்படவோ எதிர்காலம் குறித்து அச்சப்படவோ அதற்கான அவசியத்தை அல்லாஹ் நமக்கு தரவில்லை. உண்மை முஃமின்களுடைய பண்புகளில் இதுவும் ஒன்று. யார் உண்மையாக அல்லாஹ்வை அஞ்சி சரியான முறையில் கடமைகளை நிறைவேற்றி வணங்கி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு எந்த துன்யாவுடைய அச்சுறுத்தல்களும் பயத்தை தராது.
நான்காவது நமக்கு இருக்க வேண்டிய பண்பு, இந்த அரசாங்கம், ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் அடக்குமுறையை மேற்கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கு எதிர்த்து குரல் கொடுப்பதை இந்த மார்க்கம் முக்கியமான பண்பாக கடைசியில் வைத்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஒரு சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார்கள். ஜிஹாத் செய்வதிலேயே மிகச் சிறந்த ஜிஹாத் எதுவென்றால் அநியாயக்கார அரசனுக்கு எதிராக குரலை உயர்த்துவது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகில் யாரெல்லாம் போராளிகளாக வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் அடித்தட்டு மக்களை காப்பாற்றுவதில், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில், மீட்பதில் செயல்பட்டார்களோ, எல்லோருமே சொன்ன முதல் உபதேசம் மக்களுக்கு, உங்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளுக்கு எதிராக உங்கள் குரலை உயர்த்துங்கள். குரலை உயர்த்துவதுதான் போராளித்தனத்தின் முதல் படி. எல்லா போராளிகளும் தங்களுடைய போர் குணத்தை எப்போது வெளிப்படுத்த ஆரம்பித்தார்கள் என்றால், நமக்கு இழைக்கப்படுகிற அநீதியை பொறுத்து பொறுத்து மனதிற்குள் போட்டு புழுங்கிக் கொண்டே இருந்து இறுதியாக ஒரு கட்டத்தில் அதை பேச ஆரம்பித்தார்கள். பேச ஆரம்பித்ததற்கு பிறகுதான் எல்லோருக்கும் கிளர்ச்சி ஏற்பட்டது, உணர்ச்சி ஏற்பட்டது. நாம் அடிமைப்பட்ட மக்களாக வாழக்கூடாது, நாமும் சக மனிதனாக உலகில் எல்லோருக்கும் இணையாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். பிறகுதான் எல்லா போர்களும் வெற்றி கண்டன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் இதுதான். அரசர்கள் எங்கெல்லாம் அநியாயம் புரிந்தார்களோ அங்கெல்லாம் போராளிகள் உருவாகினார்கள். போராளிகள் உருவாகுவதை இஸ்லாம் வரவேற்கிறது. ஆனால் அது நியாயத்திற்காக இருக்க வேண்டும். மிகச்சிறந்த உதாரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சி காலம் முடிந்து, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலமும் முடிந்து, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் நபி தோழர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபையில் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், தோழர்களே, நான் பொறுப்பேற்ற பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செய்த காரியங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டாலோ, அல்லது அவ்விருவரும் செய்யாத காரியங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் செய்தாக வேண்டும் என்று நான் உத்தரவிட்டாலோ நீங்கள் என்ன செய்வீர்கள்? நபி தோழர்களில் ஒருவர் எழுந்தார். அப்படி ஒரு நபிக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் மாற்றமான செயல் உத்தரவு உங்களிடமிருந்து வெளியானால் நான் பேச மாட்டேன், என் வாள் பேசும் என்று வாளை உருவி காட்டினார்.
உங்களோடு சண்டையிடுவதற்கு நான் தயங்க மாட்டேன் என்று பொருள். யாரை எதிர்த்து பேசுகிறார்? ஹலீஃபா. அதிலேயும் சஹாபாக்களே பேசுவதற்கு அச்சப்படக்கூடிய, வெகு சீக்கிரத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடிய, கோபமடையக்கூடிய மாவீரர் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்களை எதிர்த்து தன்னுடைய வாளை உருவிய வண்ணம் சொன்னார், நீங்கள் அநியாயமாக ஆட்சி புரிவீர்களானால் நான் பேச மாட்டேன், என் வாள் பேசும், அதற்கு நான் அஞ்ச மாட்டேன், துணிந்தவன் என்பதை அங்கு பிரகடனப்படுத்தினார். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேச்சை கேட்ட பிறகு அல்லாஹ்விடத்தில் இரு கரமேந்தி, என்னுடைய ஆட்சி காலத்தில் நபித்தோழர்கள் பழைய ஈமானின் அதே உறுதியில் செயல்படுவதற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார்கள் என்பதை அந்த சம்பவத்தின் இறுதியிலே பார்க்கிறோம். எனவே ஆட்சியாளர்கள் முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவர்களோ அது நமக்கு பேச்சு இல்லை. ஆட்சி நியாயமானதாக இருக்க வேண்டும். அதிகாரங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படக்கூடாது. எல்லா மக்களையும் சமமாக பார்க்கப்பட வேண்டும். எல்லோருக்கும் அவரவர்களுக்கான உரிமை வழங்கப்பட வேண்டும். மதம் கடந்து, சாதி கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து அவரவருக்கு சேர வேண்டிய சலுகைகளும் உரிமைகளும் சரிவர கிடைக்குமானால் அவன் நல்ல அரசன், நல்ல ஆட்சியாளர். முஸ்லிம்களில் சிலர் அநியாயம் செய்பவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆட்சியாளர் முஸ்லீமாக இருந்தால் பரவாயில்லை என்று எதிர்பார்க்கிறார்கள். அன்பானவர்களே, தயவு செய்து நீங்கள் நன்றாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஜனநாயக நாடு. நாம் எதிர்பார்க்க வேண்டியது நியாயமான ஆட்சியாளர், முஸ்லிமான ஆட்சியாளர் கிடையாது. மதத்தை சார்ந்த ஆட்சியாளனை நாம் கூற மாட்டோம். இதை அடுத்தவர்கள் கூறினாலும் தவறு என்றுதான் நாம் சொல்லுவோம். ஆட்சிக்கு வர வேண்டியவர்கள் அவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதி என்ன? எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டும். பெயரை வைத்து சலுகை அல்லது பெயரை வைத்து பழிவாங்குதல் அல்லது பெயரை வைத்து வேலை, இதுவெல்லாம் நடந்தால் அது நல்ல ஆட்சி கிடையாது. நம்ம ஆட்கள் வந்துட்டா நம்ம காரியங்கள்லாம் இலகுவா நடக்குமே அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கிற மாதிரி முஸ்லிம்களும் எதிர்பார்ப்பது என்பது இஸ்லாத்திற்கே மாற்றமான ஒன்று. எதிர்பார்க்கலாம். எப்படி? நமது ஆட்கள் வந்தால் எல்லோருக்கும் சமமாக நடப்பார்கள், சமத்துவத்தை பேணுவார்கள். இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை விட நமது நபர்கள் நண்பர்கள் வந்தால் இன்னமும் ஆட்சி சிறப்பாக நடக்கும் என்று அதற்கு தகுதியானவர் போட்டியில் இருந்தால் எதிர்பார்ப்பதிலே தவறு இல்லை. வந்ததற்கு பிறகும் வருவதற்கு முன்பும் நம்முடைய எண்ணத்தில் இருக்க வேண்டிய ஒன்று, நியாயமானவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். நியாயமானவர்களை எங்க போய் தேடுறது? நியாயமான ஆட்சியாளர்கள்லாம் வழக்கொழிந்து போய் பல நூற்றாண்டு ஆகி போச்சு என்றால் இருப்பவர்களில் சிறந்தவர்களை தேர்ந்தெடுப்பது என்பது நபிமொழி. ஃபல்யக்தர் ஐசரஹுமா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக அழகாக நமக்கு சொன்னார்கள், நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய நபர்கள் போட்டியாளர்கள் என்பவர்கள் இரண்டு பேருமே மோசமானவர்களாக இருந்தால், அல்லது போட்டியிடக்கூடிய அனைவருமே மோசமானவர்களாக இருந்தால், நாம் எதிர்பார்க்கிற அளவிற்கு தகுதி இல்லாதவர்களாக இருந்தால், அவர்களில் யார் சிறந்தவர் என்பதை பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றார். இது ஓட்டு போடுவதற்கு மட்டுமல்ல, ஓட்டு போட்டு அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்து அமர்ந்ததற்கு பிறகும் அதிகாரிகளை அணுகுகிற போதும் நமக்கு இருக்க வேண்டிய தன்மை. எனவே நமக்கு இருக்க வேண்டிய முக்கியமான இந்த 4 பண்புகளை நாம் பேணுவதிலே கவனம் கொள்ள வேண்டும். வாக்கு செலுத்துவது என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய போராளி தன்மைகளிலேயே ரொம்ப மௌனமானதும் அதிமுக்கியத்துவமானதும். எத்தனையோ போராட்டங்கள் நடத்துவோம், காவல்துறை வந்து பாதுகாப்பு வழங்குவார்கள், அரசாங்கம் உற்று நோக்கி கொண்டிருக்கும், உளவுத்துறை ஆட்கள் எல்லாம் மஃப்டியிலே வந்து கலந்து கொள்வார்கள். அதுவெல்லாம் கொஞ்சம் அச்சம் தரக்கூடிய ஒரு பாதுகாப்பான சூழலற்ற போராட்ட களங்கள். இந்த வாக்களிக்கும் முறை என்பது ரொம்ப மௌனமானது. பாமர மக்கள் முதற்கொண்டு எல்லோரும் வந்து வாக்களித்து விட்டு செல்கிறார்கள். ஆனால் இது மாபெரும் புரட்சியை தரக்கூடியது. நாம் அதை செய்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே நாம் தினமும் கேட்க வேண்டும், அல்லாஹ்வே ஆட்சியை வழங்குபவன் நீ, ஆட்சியை பிடுங்குபவன் நீ, எங்களை யார் சமமாக பார்ப்பார்களோ அவர்களுக்கு ஆட்சியை வழங்கு என்று நாம் துவா கேட்க வேண்டும். ஒவ்வொரு வக்திலையும் நாம் துவா கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்கள் மீது அநியாயக்கார ஆட்சியாளர்களை சாட்டி விடாதே என்று நாம் துவா கேட்க வேண்டும். எங்கள் மீது அன்போடு நடந்து கொள்ளக்கூடிய ஆட்சியாளர்களை நீ உருவாக்கி கொடு என்று கேட்க வேண்டும். பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி என்று இருப்பவர்களை அல்லாஹ் தாலா தூர எறிய வேண்டுமானால் அவன் எதிர்பார்க்கிற பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். எனவே வாக்களித்து விட்டோம், அதற்கான நன்மையையும் அல்லாஹ்விடத்திலே நாம் எதிர்பார்க்க வேண்டும். வாக்களித்ததற்கு பிறகு அவனிடத்திலே நாம் பொறுப்பு சாட்ட வேண்டும். முடிவு வந்த பிறகு அது எந்த முடிவாக இருந்தாலும் அல்லாஹ் வழங்கியது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் ஷரீஅத்திற்கோ அல்லது சமத்துவத்திற்கோ முரண்படாத வரை அவர்களுக்கு நாம் வழிபட்டு நடக்க வேண்டும். அப்படி முரண்படுகிற சமயத்தில் ஜனநாயக ரீதியில், சட்ட ரீதியில் நமது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். இந்த நாட்டில் ஜனநாயகத்தை, பன்முகத்தன்மையை, எல்லா மக்களுக்குமான உரிமையை நிலைநாட்டக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் கொடுத்தான். நாம் சரிவர நிறைவேற்றி இருக்கிறோம். அதற்கேற்ப அல்லாஹ் நல்ல முடிவை தருவதற்காக நாம் தொடர்ந்து துஆ செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது முயற்சியை அங்கீகரித்து அருள் புரிவானாக. நாம் செலுத்தியிருக்கக்கூடிய வாக்குகளை நியாயமானதாக, தரமானதாக ஆக்கி அருள் புரிவானாக. யாரேனும் ஓட்டிற்கு பணம் வாங்கியிருந்தால் தயவு செய்து அந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள். ஏனென்றால் ஓட்டிற்கு பணம் வாங்கியிருந்தால் அது முற்றிலும் ஹராம். ஒருவர் ஃபர்லு தொழுகிறதுக்காக காசு வாங்குற மாதிரி அது.
அப்படிப்பட்ட காசு பணம் நம்முடைய உடலிலே கலந்து விடுமானால் நாம் செய்கிற இபாதத்துகளுக்கும் எந்த விதமான மதிப்பும் கிடையாது. எப்போது இபாதத்துகளுக்கே மதிப்பில்லையோ அப்போது நாம் செய்கிற துவாக்களுக்கும் எந்த மதிப்பும் கிடையாது. எனவே நாம் நிறைவேற்றி இருக்கக்கூடிய இந்த கடமை சரியாக பலனளிக்க வேண்டுமானால் நாம் இந்த நான்கு தன்மைகளையும் பின்பற்றி வாழ முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சிறந்த உம்மத்தில் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நல்லதொரு ஆட்சியாளர்களை தந்த அருள் புரிவானாக. எல்லா மக்களும் இன்புறுகிற வகையில், எல்லா மக்களும் சமமாக முன்னேறுகிற வகையில், எல்லா மக்களும் வறுமையை விட்டு வெளிவரக்கூடிய வகையில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை அல்லாஹ் நம் நாட்டிற்கு தந்தருள் புரிவானாக. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஜனநாயக நாடுகளுக்கு நமது நாட்டை முன்மாதிரியாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.